ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்குமே போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு தைப்பொங்கல். நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறணும்னு உங்களை வாழ்த்திக்கிறேன். எங்கள் குடும்பத்தையும் நீங்கள் வாழ்த்துங்க. எல்லாமே வெற்றியாக அமையும். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதனால் நாளையிலேருந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் அமையும். இன்றைக்கி பழசெல்லாம் நம்ம எரிச்சிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்? வேப்ப இலையெல்லாம் எடுத்து வீடு ஃபுல்லாக வைப்போம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மாரியம்மனுக்கு படைக்கிறது. அதனால் இன்றைக்கி வீடு பூரா வேப்பிலெல்லாம் வச்சுட்டு இன்றைக்கி மதியத்துக்கு வந்து கருவாட்டு குழம்புலாம் வச்சு படைப்போம் நாங்கள். நீங்கள் எப்படி படைப்பீங்கன்னு தெரியல. வெண்பொங்கல் வைப்பேன், கருவாட்டு குழம்பு, முட்டை எல்லாம் வச்சு மாரியம்மனுக்கு மாவு இடித்து வேப்பலை வெல்லம்லாம் போட்டு வச்சு படைச்சிட்டு நாங்கள் வந்து மஞ்சள் கயிறு காப்பு கயிறு கட்டிப்போம். நீங்கள் எப்படி படைப்பீங்கன்னு சொல்லுங்கள். எல்லோரும் போகி பண்டிகை எப்படி கொண்டாடுறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனிமேல் என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து படைக்கிறதுக்கு சாதம், கருவாட்டு குழம்பு, மொச்சக்கொட்டை போட்டு கருவாட்டு குழம்பு, அப்புறம் முட்டை வேக வைக்க போகிறேன். அப்புறம் பச்சரிசி மாவு ரெடி பண்ணுவோம். பச்சரிசி மாவில் கொஞ்சம் வெல்லம் போட்டு வேப்பலை போட்டு அம்மனுக்கு படைக்கிறது மஞ்சள் கயிறு வச்சு அதை தான் இப்போ செய்ய போகிறோம். சாதம் வெந்துட்டு இருக்கு. இதில் முட்டை வேக வச்சுருக்கேன். இப்போ கருவாட்டு குழம்பு தாளிக்க போகிறேன். அதுக்கு வந்து கருவாடு வந்து வாழை கருவாடு வாங்கி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். கோவளம் பீச்சில் வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அதுதான் இப்போ நான் வந்து எடுத்து கட் பண்ண போகிறேன். காமிக்கிறேன் பாருங்கள் கருவாடை. மொச்சக்காய் உரிச்சது இருக்குது ஃப்ரிட்ஜில். இதை அப்படியே போட்டு வேண்டியதான் குழம்புல. கருவாடுக்கு வந்து மொச்சக்காய் போடும்போது நல்லாயிருக்கும். பச்சை மொச்சக்காய் இது உரிச்சு வச்சது இருக்குது. இது கருவாட்டு குழம்புக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கூடவே நம்ம சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது, அதில் ஒன்றும் போட்டு பண்ணோன்னு வச்சுங்க, அந்த கிழங்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மொச்சக்கொட்டையும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வச்சிடலாம். இதுதான் என்னுடைய கருவாட்டு டப்பா. இதில் போட்டு வச்சுக்கிட்டாக்கா எறும்பு போகாமல் இருக்குது. நல்லா போட்டு டைட்டாக வச்சுக்கணும். வாழைக்கருவாடு குழம்பு வந்து நல்லாயிருக்கும். வாழைக்கருவாடு குழம்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும். முள் இருக்கும், ஆனால் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மீனுமே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவாடு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முள் இருக்கும், பார்த்து சாப்பிடணும். சரிங்களா? இதுதான் வாழைக்கருவாடு. 4 மீன் வந்து 4 கருவாடு வந்து 200 ரூபா. இது 4 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருக்கா? இதில் ஒன்று போதும் இன்னைக்கு குழம்பு வைக்கிறதுக்கு. ஒன்று இல்லை, பாதியே போதும். பெருசாக இருக்கு பாருங்க. இதை எடுத்து இன்னைக்கு கட் பண்ணி நம்ம வந்து சமைக்கலாம். மீதி எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம்.
நல்லா வாங்கினாக்கா, ஆனால் கருவாடு வாங்கினா ஒரு 10-15 நாளுக்குள்ளே அதை யூஸ் பண்ணிடணும். அப்புறமா புதுசு வாங்கிக்கணும். ரொம்ப மாதம் வச்சுருக்கக்கூடாது. அது மேலே வந்து வெள்ளை வெள்ளையாக பூத்து போயிடும். அது டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அது பூஞ்சானம் பிடிச்ச மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது. அது வாங்கினா ஒரு 15 நாளுக்குள்ளே டக்கு டக்குன்னு சமைச்சிடணும். இல்லைனாக்கா கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பாலித்தீன் பேக்கில் போட்டு ஸ்டாப்லர் போட்டு இன்னொரு பாலித்தீன் பேக்கில் நல்லா வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் போட்டோம்னா அது அப்படியே இருக்கும். அதையும் கூட ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கனாக்கா அப்படியே ஒரு 2 கவர் இருக்கும், மேலே பிளாஸ்டிக் டப்பாவில் இருக்கும், அது அப்படியே இருக்கும். ஆனால் வெளியில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக சமைச்சிடணும். இந்த கருவாடு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அது மாதிரி இதில் ஒரு கல் இருக்கும். இதில் ஒரு கல் தெரியுது, இதில் தான் இல்லை, வாழை கருவாட்டில் ஒரு கல் மாதிரி இருக்கும். அந்த கல் கிடச்சிதுன்னா அதை நல்லா கழுவிட்டு வீட்டில் வச்சுக்கோங்க. அது எதுக்கு அப்படின்னா கொப்பளம்லாம் வந்துடுது பார்த்தீங்களா, பிம்பிள்ஸு சூட்டு கொப்பளம்லாம் வருது பார்த்தீங்களா, அதை நல்லா இழைச்சி அதை போட்டிங்கன்னா அது போயிடும். அதுக்காக அந்த கல்லெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. இதில் காணும், இருந்தால் நான் காமிக்கிறேன். சும்மா சிசரில் கட் பண்ணாலே வந்துடும். சாதத்தை கிண்டி இந்த சைடில் இருக்கிற இந்த விங்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க, அதில் மட்டும் முள் மாதிரி இருக்கும். அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே துண்டு துண்டாக கட் பண்ணி வெந்நீரில் ஊற போடாதீங்க. கருவாடு வந்து வெந்து பிரிஞ்சு போயிடும். அதனால் பச்சை தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற போட்டிங்கன்னா அந்த உப்பெல்லாம் போயிடும். 2-3 வாட்டி கழுவுனீங்கன்னா சரியாயிடும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலும் இந்த உப்பெல்லாம் போயிடும். வெந்நீருக்கு ஊற்றுனீங்கன்னா கருவாடு வெந்து போயிடும். வெந்துருச்சுன்னா அப்புறம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும்.
நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணியாச்சு. கருவாடு பார்த்தீங்களா, அந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிட்டேன். அதுக்கு தான் வாழை கருவாடு வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கணும். நல்லா திக்காக இருக்கிற கருவாடாக வாங்குங்க. மெல்லிசாக வாங்கினீங்கன்னாக்கா அந்த சதையே இருக்காது. கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி வாங்கினா தான் குழம்புல நல்லா அலசிட்டு போடும்போது மீன் சாப்பிட்ற மாதிரி இந்த சதையெல்லாம் நல்லா வரும். பார்த்தீங்களா, சதை இருக்குது பார்த்தீங்களா, சதை சூப்பராக வரும், செம்மையாக இருக்கும். இது மாதிரி சமைச்சாக்கா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மீன் மாதிரி ஆகிடும் குழம்புல போட்ட உடனே. இது நல்லா தண்ணியில் ஊற வச்சிடலாம். தண்ணியில் போட்டுருவோம். நம்ம குழம்புலாம் கொதித்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும் பார்த்தீங்களா. அது வரைக்கும் இது ஊறினா போதும். அதுக்கப்புறம் 2-3 வாட்டி அலசிட்டு அப்படியே குழம்புல போட வேண்டியதான். தண்ணியில் ஊறிட்டு நல்லா எறும்பு இல்லாத இடத்துல நல்லா டைட்டாக போட்டு வச்சுக்கணும். பாத்திரம் சூடு பண்ணிட்டேன் கருவாட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ நல்லெண்ணெயில் வைங்க, சூப்பராக இருக்கும். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். அது மாதிரி 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டிலலாம் எப்பயுமே கருவாட்டு குழம்பு அது மாதிரி முட்டை வேக வச்சு வச்சு இதான் படைப்போம். அப்புறம் வெண்பொங்கல் கொஞ்சம் வைப்பாங்க. நான் வந்து அதுக்கு பதில் சாதமாகவே வடிச்சிட்டேன். அதை பொங்கல் மாதிரி செஞ்சால் அங்கிள் சாப்பிட மாட்டாங்க. வெறுமனே வடிக்காத பொங்கல் மாதிரி செய்ய பார்த்தீங்களா வெண்பொங்கல், அதை வச்சு தான் கருவாட்டு குழம்பு வச்சு எங்கள் அம்மாலாம் படைப்பாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த பொங்கல் கொல கொலன்னு இருக்குல்ல, சாப்பிட கஷ்டப்படுவாங்க. அதனால சாதமே வடிச்சிடலாம் பாவம்னு சொல்லிட்டு சாதத்தையே போட்டு நான் கருவாட்டு குழம்பு போட்டு முட்டைலாம் வச்சு படைச்சிருவேன். இன்றைக்கி சிம்பிளான படையல் தான். ஆனால் அம்மனுக்கு படைக்கிறதுங்கிறதால இன்னைக்கு செய்யறது. ஏன் அப்படின்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகும். பனிக்காலத்துலேருந்து கொஞ்சம் வெயில் காலம் வரும். அந்த சமயத்தில் நிறைய பேர்த்துக்கு அம்மை போடுற ப்ராப்ளம் வரும் அந்த மாறுற டைமில். அதனால தான் கருவாடுலாம் சாப்பிட்றது. இந்த சமயத்தில் கருவாடுலாம் நல்லது. அம்மை போட்டவங்களுக்குலாம் கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக அம்மெல்லாம் இறங்கிடும். அது ஒரு மெடிசன் மாதிரி தான் அது. அதுக்கு தான் வைக்கிறது நம்மளுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடட்டும். பூண்டு இடித்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு ஃபுல்லாக உரிச்சு பாருங்க இடித்து வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டு வைங்க.
கிராமத்து முறைப்படி வைக்கிற கருவாட்டு குழம்பு. எங்கள் அம்மா எப்படி வைக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நான் வைப்பேன். அதுவே பழகிடுச்சு. டேஸ்ட் மாற்றி வச்சா வச்சுக்கோங்களேன் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து ஒரு டேஸ்ட்டு சாப்பிட்டுட்டு நம்மளே ஒன்று வச்சோம்னா நல்லா இருக்காது. மொச்சக்காயும் இப்போ போட்டுடலாம். எவ்வளோ தேவையோ போட்டுக்கணும். நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. 1 கிலோ உரிச்சிச்சு போதும். பாதி போட்டுட்டேன், பாதி எடுத்து. 1 கிலோ காய் உரிச்சாலே நமக்கு அரை கிலோ காயும் கிடைக்காது. ஒரு 400 கிராம் கிடச்சிது, கொஞ்சமாக தான் இருந்தது. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி அப்படியே கரைச்சி விட்டுக்கலாம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். குழம்பு மிளகாத்தூள் தான் கருவாட்டு குழம்புக்கு நல்லாயிருக்கும். காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக ஒரே ஒரு ஸ்பூன் போடுவேன். ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஏன்னா புளிக்கு தகுந்த மாதிரி அப்படியே போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். இது சும்மா ஒரு ஸ்பூன் போடுறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போடுங்க நீங்களும். உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலையே போடலை, போய் எடுத்துகிட்டு வரேன். நல்லா கலந்து விட்டு கொதிக்கட்டும். அந்த மொச்சக்கொட்டை வேகணும். நான் போய் ஒரு சக்கரவள்ளி கிழங்கும் கருவேப்பிலையை எடுத்துகிட்டு வரேன். சக்கரவள்ளி கிழங்கு போட்டு எறா குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். அது மாதிரி கருவாட்டு குழம்புக்கும் நல்லாயிருக்கும். மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே கருவாட்டு குழம்பு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எறா குழம்புல போட்டாலும் நல்லாயிருக்கும். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போட்டுடலாம். அப்படியே கொதிக்கட்டும். சக்கரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டேன். மேலெல்லாம் அழுக்கா இருக்கும்ல, நல்லா சீவிட்டேன். இதை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒன்றே ஒன்று தான் போடுறேன், ஏன்னா மொச்சக்கொட்டை வேற போட்டிருக்கேன், அதனால் அப்படியே போட்டு குழம்பு வந்து நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு. நல்லா சக்கரவள்ளி கிழங்கு வெந்துருச்சு, மொச்சக்காயும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. குழம்பு திக்கானதுக்கு அப்புறம் நம்ம வந்து கருவாடை போடணும். கருவாடை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஊறிட்டு இருந்தது பார்த்தீங்களா, அது நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கனாலே உப்பெல்லாம் போயிடும். போட்டுக்கலாம்.
கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்கும், சாதத்துக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும், ராகி களிக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ராகி களி நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் ரேராக தான் நீங்கள் எப்பயாச்சும். நிறைய பேர் வீட்டில் ராகி களி வந்து ரெகுலராக கிண்டுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இந்த மொச்சக்காய் போட்டு இந்த கருவாட்டு குழம்பு தொட்டு சாப்பிட்டாங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சாக்கா கருவாடு வெந்துடும். சூப்பராக சாப்பாடு ரெடி. படைக்கிறதுக்கு ரெடி பண்ண வேண்டியது அவ்வளோதான். கருவாடு நல்லா வெந்திருக்கும். ஸ்டவ்வை நிறுத்திடலாம். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா பிரிஞ்சு போயிடும். இப்போ முட்டை வேக வச்சிருந்து பார்த்தீங்களா, அதையும் இது உள்ளரே போட்டுருவோம். இந்த குழம்புலேயே ஊறிச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை லைட்டாக கீறி விட்டு ஊற வைக்கலாம். அதுவே கொஞ்சம் அந்த தோல் எடுக்கும்போது கொஞ்சம் ஓட்டையாயிடுச்சு, அது வழியாகவே குழம்புல போயிடும். நம்ம சாப்பிட்ற வரைக்கும் ஊறட்டும். படைச்சிட்டு சாப்பிட்ற வரைக்கும் இது ஊறிட்டு இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குன்ட்டு காமிக்கிறேன். சூப்பராக அருமையான கருவாட்டு குழம்பு ரெடி. நல்லா மொச்சக்காய் போட்டு பாருங்க, மொச்சக்காய், அப்புறம் என்ன இருக்குது, சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது, கருவாடு மூணும் போட்டு செம்மையாக ஒரு கருவாட்டு குழம்பு. முட்டை நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு, சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நான் எப்பயும் சொல்கிறது தான், ஒரு பீஸ் வெல்லம் போட்டுக்குங்க. வெல்லம் இல்லைன்னா 2 ஸ்பூன் சக்கரை போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். படைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம படைக்கலாம். சாமி படைக்க போகிறோம், அம்மனுக்கு படைக்க போகிறோம். இலையெல்லாம் போட்டு பரிமாறியாச்சு. சிம்பிளான சமையல் தான் இன்றைக்கி. போகி பண்டிகை அன்னைக்கு இப்படி தான் நாங்கள் படைப்போம். கிராமத்து முறைப்படி இப்படி தான் நாங்கள் படைப்போம். நிறையெல்லாம் செய்ய மாட்டோம். அந்த மாவும் அந்த காப்பு கயிறு இருக்குது பார்த்திங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த மாதிரி கருவாடு, முட்டை இதெல்லாம் வச்சு படைக்கிறது இன்றைக்கி. நாளைக்கு தான் வடை பாயாசம் எல்லாமே வச்சு எங்கள் வீட்டில் படைப்போம். பொங்கல் வச்சு படைக்கிறது. மேலே வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் வச்சுருக்கேன், மூகாம்பிகை வச்சுருக்கேன். அது மாதிரி சமயபுரம் மாரியம்மன்லாம் இருக்காங்க. இன்றைக்கி அம்மனுக்கு படைக்கிற நாள் அப்படிங்கிறதால அம்மனுக்கு தான் இன்றைக்கி விசேஷமான நாள். இன்றைக்கி எல்லாமே பரிமாறி வச்சாச்சு. இப்போ படைச்சிட வேண்டியது தான்.
அவ்வளோதான், படைச்சி முடிச்சாச்சு. நம்ம வந்து நோம்பு கயிறு கட்டிட்டு, இந்த காப்பு கயிறுன்னு சொல்லுவாங்க, அம்மனுக்கு படைச்சிட்டு காப்பு கயிறு அங்கிள் கட்டி விட்டாச்சு. அடுத்தது நான் கட்டிட்டு போகிறேன். பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, கழுத்தில் கட்டிப்பாங்க. ஆம்பளைங்களுக்கு வந்து கையில் கட்டி விடலாம். பசங்கள்லாம் வெளில போயிருக்கிறதால வந்தவொடனே மீதி கயிறு கட்டணும். இது பேரன் பேத்தி பொண்ணு எல்லாத்துக்குமே வச்சுருக்கேன். சாயங்காலம் தான் வராங்க அவங்க. சாயந்தரமாக வந்தோடனே அவங்களுக்கு கட்டி வச்சுருவேன். இன்னைக்கு அது மாதிரி மாவு இடிச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுவும் சாப்பிட்ணும். எனக்கா அம்மனுக்கு படைச்சது, அதுவும் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அது மாதிரி வேப்பிலையோட சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். ஏன்னா வேப்பிலையோட சேர்த்து தான் சாப்பிட சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. சாப்பிட முடியும்னா ஒரு வேப்பிலையும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு. எங்கள் வீட்டில் படையலும் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.